கூடுவாஞ்சேரி அனைத்து மகள் மகளிர் காவல் நிலையத்துல ஒரு புகாரை கொடுக்குறாங்க. குழந்தைகள் காப்பகத்துல பதினெட்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு அதை நடத்தக்கூடிய விடுதியோட உரிமையாளர் அருள்தாஸ் வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாரு. இந்த குழந்தைகள் நல அலுவலருக்கு பதினெட்டு குழந்தைகளும் ஒரே மாதிரி தனித்தனியா கேட்டப்போ ஒரே சம்பவத்தை சொல்றாங்க. அந்த அருள்தாஸ் தான் தொல்லை கொடுத்தாரு, இவங்க வந்து அவங்களுக்கு உதவியா இருந்தாங்க. இவங்ககிட்ட எல்லாம் அந்த விஷயங்களை சொன்னப்போ அருள்தாஸ் அவர் தான் அக்யூஸ்ட் நம்பர் ஒன், குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபர். அவர் நெஞ்சு வலி வந்துடுது அப்படிங்கிறார். அவரை போய் குரோம்பேட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஏழை குழந்தைகள், அநாத குழந்தைகள், வசதி இல்லாத குழந்தைகள், பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைகள், அந்த குழந்தைகளை வச்சு காப்பாற்ற முடியாத சில வயசான பெற்றோர்கள் இல்லை ஏழ்மையான பெற்றோர்கள், இந்த மாதிரி விடுதிகளை நம்பி அவங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை ஒரு பெண்மணி தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தைரியம், சரி பரவாயில்ல ஒரு பெண்ணே வந்து பார்த்துக்கிறாங்க, நம்ம குழந்தைக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. விடுதியோட காப்பாளராக இருக்கக்கூடிய, வார்டனாக இருக்கக்கூடிய இந்த பிரியா என்கிற பெண், அவரோட தகப்பனார், அவர் வயதானவர் தான், நிச்சயமா ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் வந்து இந்த குழந்தைகள்கிட்ட, கேட்க யாருமே இல்லாத அனாதை குழந்தைகள்கிட்ட, அப்பாவி குழந்தைகள்கிட்ட பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டு, யாரை நம்ப முடியுது, யாரை நம்பி குழந்தைகளை ஒப்படைக்கிறாங்களோ அவங்களே அவங்களுக்கு எமனா வராங்க, அவங்களுக்கு அவங்களே தொல்லை கொடுக்க, அவங்களே இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குறாங்க.
வணக்கம் சார். சார், வண்டலூர் அருகே சிறுமிகள் காப்பகத்துல சிறுமிகளுக்கு தொல்லை கொடுத்ததா அந்த காப்பக உரிமையாளர் கைது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம்.
செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகில் ஒரு தனியார் சிறுமிகள் காப்பகம் நடைபெற்று வருகிறது, செயல்பட்டு வருகிறது. அந்த காப்பகத்தின் உரிமையாளராக அருள்தாஸ் என்பவர் தனது மகள் பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஓட்டுநரா பழனிங்கிறவர் வேலை செய்றாரு. இந்த காப்பகத்துல பதினெட்டு சிறுமிகள் தங்கி பள்ளிகளில் படிக்கிறாங்க. இந்த தங்கி இருக்க குழந்தைகளை வந்து விசாரிக்கிறதுக்கு அந்த மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர், சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர், அவங்க வராங்க. அவங்க வந்து அந்த குழந்தைகள்கிட்ட பேசுகிறாங்க. பேசி பொதுவாக எல்லாரையும் உட்கார வச்சு ஒன்றா பேசுகிறாங்க. என்னென்ன உங்களோட குறைகள் என்னங்கிறது அவங்கள கேட்குறாங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கேட்குறாங்க. கூப்பிட்டு கேட்குறப்போ இந்த பதினெட்டு பெண் குழந்தைகளும் இந்த காப்பகத்தின் உரிமையாளர் அருள்தாஸ் அப்படிங்கிறவர் வந்து தங்களுக்கு பாலியல் சீண்டல்களும் தொல்லைகளும் கொடுக்கறதா எல்லாருமே சொல்றாங்க. தனித்தனியா கேட்டப்போ எல்லாருமே சொல்றாங்க.
உடனே அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் நான் இது பண்ணலை அப்படிங்கிறாரு. அவரோட மகள் பிரியா கூட இருக்கிறவங்க அந்த காப்பகத்தை அவங்களும் கூட தான் இருந்து நடத்துகிறாங்க. அவங்க தான் வார்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அவங்கள கேட்டப்போ அவங்களும் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு டிரைவராக பழனி அப்படிங்கிறவர் வேலை செய்கிறாரு. அவரையும் விசாரிக்கிறாங்க, அவரும் இல்லைங்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தைகள் நல அலுவலர்களுக்கு பதினெட்டு குழந்தைகளும் ஒரே மாதிரி தனித்தனியாக கேட்டப்போ ஒரே சம்பவத்தை சொல்கிறாங்க. அந்த அருள்தாஸ் தான் தொல்லை கொடுத்தாரு, இவங்க வந்து அவங்களுக்கு உதவியாக இருந்தாங்க, இவங்ககிட்டலாம் அந்த விஷயங்களை சொன்னப்போ அவங்க வந்து அதை கண்டுக்கலை, அதை கேட்கலை அப்படின்னு. அது எப்படி கேட்க முடியும்? அப்பா பண்ணுறதை மக கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனால் அவங்ககிட்ட சொன்னால் அவங்கள வந்து அட்லீஸ்ட் அதை தடுத்துருக்கலாம், அவங்ககிட்ட சொல்லி செய்யலைன்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைகள் நல அலுவலர் வந்து கூடுவாஞ்சேரி அனைத்து மகள் மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகாரை கொடுக்குறாங்க. இதை மாதிரி இந்த குழந்தைகள் காப்பகத்தில் பதினெட்டு குழந்தைகள் இருக்காங்க, அந்த குழந்தைகளுக்கு அதை நடத்தக்கூடிய விடுதியோட உரிமையாளர் அருள்தாஸ் வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாரு. அவருக்கு உதவியாக அவரோட மகள் டிரைவர் பழனி அவங்களும் சேர்ந்து இருக்கிறாங்க, இது பண்ணியிருக்காங்க தவிர அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. அதன் பேரில் கூடுவாஞ்சேரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்படுது. வழக்கு பதிவு செய்து மூவரையும் கைது பண்ணுறாங்க. அருள்தாஸ் அவர் தான் அக்யூஸ்ட் நம்பர் ஒன், குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபர். அவர் நெஞ்சு வலி வந்துடுது அப்படிங்கிறார். அவரை போய் குரோம்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி மற்ற ரெண்டு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ரெண்டு பேரையும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி ஜெயிலில் இருக்காங்க. அருள்தாஸையும் ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அவரையும் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இப்போ மூணு பேரும் ஜெயிலில் இருக்கிறாங்க. இந்த குழந்தைகளை வந்து அரசு குழந்தைகள் காப்பகத்துக்கு செங்கல்பட்டுக்கு மாற்றிட்டாங்க. இந்த விடுதியை மூடிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஏழை குழந்தைகள், அநாத குழந்தைகள், வசதி இல்லாத குழந்தைகள், பெற்றோர் இல்லாத குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைகள், அந்த குழந்தைகளை வச்சு காப்பாற்ற முடியாத சில வயசான பெற்றோர்கள் இல்லை ஏழ்மையான பெற்றோர்கள், இந்த மாதிரி விடுதிகளை நம்பி அவங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க. காப்பகம், விடுதின்னு சொல்ல முடியாது, காப்பகத்தை நம்பி இந்த குழந்தைகளை ஒப்படைக்கிறாங்க. அதை ஒரு பெண்மணி தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தைரியம், சரி பரவாயில்ல ஒரு பெண்ணே வந்து பார்த்துக்கிறாங்க, நம்ம குழந்தைக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது, குழந்தைக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சு அந்த குழந்தைய அங்கே விடுறாங்க. ஆனால் அந்த பெண் விடுதியோட காப்பாளராக இருக்கக்கூடிய, வார்டனாக இருக்கக்கூடிய இந்த பிரியா என்கிற பெண், அவரோட தகப்பனார், அவர் வயதானவர் தான், நிச்சயமா ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் அவருக்கு. அவர் வந்து இந்த குழந்தைகள்கிட்ட, கேட்க யாருமே இல்லாத அனாதை குழந்தைகள்கிட்ட, அப்பாவி குழந்தைகள்கிட்ட பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்கார், பாலியல் தொல்லைகள் கொடுத்துருக்கார்.
அப்போ வேலியே பயிரை மாஞ்சு மேஞ்ச மாதிரி அந்த கதை தானே இது. அவங்கள நம்பி தான் குழந்தைய ஒப்படைக்கிறாங்க. அவங்களே அந்த குழந்தைகளுக்கு எந்த துன்பம் செய்யக்கூடாதோ அந்த பாலியல் துன்பத்தை செய்கிறாங்க. இதுக்கு அந்த அவரோட மகள் அவங்களும் துணையாக இருக்கிறாங்க, ஓட்டுநர் பழனியும் துணையாக இருக்கிறாங்க. ஆக யாரை நம்ப முடியுது, யாரை நம்பி குழந்தைகளை ஒப்படைக்கிறாங்களோ அவங்களே அவங்களுக்கு எமனா வராங்க, அவங்களுக்கு அவங்களே தொல்லை கொடுக்குறாங்க, அவங்களே இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. இந்த மாதிரி மிருகங்களை வந்து சட்டப்படி கூண்டில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும். போக்சோ சட்டம், அதில் தான் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு பாலியல் சீண்டல்களோ தொல்லைகளோ பலாத்காரமோ செய்யப்பட்டால் செய்த நபருக்கு அதற்கு அவங்க கொடுக்க புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழே தான் வழக்கு பதிவு செய்தாங்க. இது குழந்தை குழந்தைகள் நல அலுவலர், சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர், அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டு, அதன் பேரில் வழக்கு பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதில் விசாரணை பண்ணி சாட்சியங்கள், குழந்தைகளோட சாட்சியங்கள் எல்லாம் பதிவு பண்ணி அவங்களுக்கு நீதிமன்றத்தில் அவங்கள நிறுத்தி இந்த சாட்சிகளை கூண்டில் ஏற்றி நீதிபதி முன்னால் அந்த குழந்தைகள் நடந்த அவங்களுக்கு நடந்த சீண்டல்கள், தொல்லைகள் என்ன நடந்ததோ அதை அவங்க விவரமாக சொன்னாங்கன்னா நிச்சயமாக இந்த மூன்று பேருக்கும் தண்டனை கிடைக்கும். தண்டனை கிடைக்கணும், கடுமையான தண்டனை கிடைக்கணும், ஆயுள் தண்டனை கொடுக்கப்படணும். இதை மாதிரி மிருகங்கள்லாம் சமுதாயத்தில் நடமாடக்கூடாது. இது ஒரு பாடமாக இருக்கணும்.
ம். சார், இதுக்கு முன்னதாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி ஆசிரியர் கேஸ்ல கூட இதே மாதிரி தான் பார்த்துருந்தோம். இருபத்தி ஒரு மாணவிகளை பாலியல் தொல்லை கொடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லி. இந்த இது என்ன மாதிரி மனநிலை சார்? ஏன் இவங்க வந்து பெண்கள் கிட்ட இந்த மாதிரி பாலியல் ரீதியா தொல்லைகள் கொடுக்கறது, இதெல்லாம் எப்படி எப்படி அவங்களுக்கு மனசு வருது?
அந்த ஊட்டி சம்பவத்தில் இருபத்தோரு குழந்தைகள், அவங்க வந்து அவர் ஆசிரியர், ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பெண் குழந்தைகள்.
ம். ஆமாம்.
அந்த குழந்தைகள் வந்து வயசுக்கு வந்த குழந்தைகள், அவங்களுக்கு விவரங்கள் தெரியும்.
ம். ம்.
அவங்க கிட்ட இருபத்தோரு குழந்தைகள்கிட்ட போன மாதம் ஜூன் மாதம் தான் வந்திருக்காரு.
ஆமா. ம்.
ஒரு மாதத்துக்குள்ளேயே இவ்வளோ சில்மிஷம் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் கைது பண்ணி ஜெயிலில் இருக்கிறார். அரசு பள்ளி ஆசிரியர். அரசு பள்ளி ஆசிரியர்னா லட்சக்கணக்கில் சம்பளம் கிடைக்கும்.
ம். ம்.
லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு யாரோ பெற்ற குழந்தைகளை, தன்னை நம்பி அனுப்பப்பட்ட குழந்தைகளை, மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற அந்த குருங்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவரே அதில் பண்ணியிருக்காரு.
ஆ. ம்.
இதுல அந்த காப்பகம், அந்த காப்பகத்தோட உரிமையாளரே பண்றாரு.
ம்.
யாரை நம்பி குழந்தைகள் ஒப்படைக்கப்படுதோ, யாருக்கு லைசன்ஸ் கொடுக்கப்படுதோ, யார் அந்த குழந்தைகளை பார்க்கக்கூடிய உரிமை உள்ளவரோ அவரும் அவரோட மக, அவங்க தான் வார்டன் இன்சார்ஜ், அவங்களும் அவங்களோட உதவியோட, அந்த டிரைவரோட உதவியோட, அந்த விடுதியோட சாரி அந்த காப்பகத்தோட உரிமையாளரே இந்த பாலியல் சீண்டல் ஏற்பட்டிருக்காங்க.
ம்.
இதில் ரெண்டு பேருமே ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்க. அதில் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியரும் இந்த காப்பக உரிமையாளரும். ஆக வயதிற்கு தகுந்த போல் அவங்க நடந்துக்கல. இதில் அவங்களோட அவர் பெத்த பொண்ணே கூட இருக்கிறாங்க. அவங்க இருக்கையிலே இந்த குழந்தைகளுக்கு ஒரு தொல்லை கொடுத்துருக்காங்க.
அதுதான். ம்.
இதுல இருந்து அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, குழந்தைகள்னா அவங்களுக்கு வந்து ஒரு போகப் பொருள் மாதிரி நினைக்கிறாங்க.
ம்.
அது தன்னை நம்பி அனுப்பப்பட்ட குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு ஒரு தந்தையா இருந்து இவங்க பார்க்க வேண்டியவங்க வேற மாதிரி பார்க்குறாங்க, வேற மாதிரி நடந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம நாட்டில் உள்ள சட்டங்கள், அந்த சட்டத்தின் நடைமுறைகள், அது வந்து அதில் உள்ள குறைபாடுகள் தான் மெயின் காரணம்.
ம். ம்.
சட்டத்தின்படி உடனடியாக தண்டனை அவங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கணும்.
ம்.
ஆனால் வழக்கு பதிவு செஞ்சதுக்கப்புறம் சாட்சியங்களை கலெக்ட் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி அந்த சாட்சியங்களை வந்து தடை அறிவியல் துறைக்கு அனுப்பிச்சு இவங்க அதுக்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும்னா ஜாமீனில் விட்டுறாங்க.
ம்.
அப்புறம் ஜாமீன் ஜாமீனில் வந்ததுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டு திருப்பி இவங்களை கோர்ட்டுக்கு கொண்டு வந்து இந்த சாட்சிகள், இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகள், அப்போ ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகிற படிப்பு முடிச்சு எங்கேயோ கல்யாணம் ஆகி எங்கெங்கேயோ வெவ்வேறு இடங்களில் போயிடுவாங்க.
ம்.
அந்த சூழ்நிலையில அவங்க வந்து சாட்சியங்கள் சொல்லுவாங்களா?
ம்.
சொல்ல மாட்டாங்க. இதுதான் இவங்களுக்கு சாதகமாக போகுது.
சாதகம். அதான் சார், என்ன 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 விஷயம்னா, இப்போ தினந்தோறும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய செய்திகள்ல ஆஹ் வாசிச்சு பார்க்கறது என்னன்னா, நிறைய இந்த பாலியல் ரீதியான தொல்லைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பாக்குறோம்.
அப்போ
இப்படி இருக்கும்போது ஆஹ் இவங்களுக்கு ஒரு பயம் இருக்காது சார், நம்ம தப்பு செஞ்சோம்னா எப்படியோ இருந்தாலும் நம்ம மாட்டி
அதான் சொல்லல, உங்களுக்கு தண்டனைன்னு சொல்லி கோர்ட்ல கொடுத்ததுக்கு அப்புறமும் அதை நிறைவேற்றுறதுக்கு காலம் ஆகுது.
ம். ம்.
டெல்லியில நிர்பயா வழக்கு அப்படின்னு சொல்லி பஸ்ல ஓடும் பஸ்ல ஒரு பல் மருத்துவக் கல்லூரி மாணவிய காதலனோட அந்த ஓம்னி பஸ்ல அவங்க லிஃப்ட் கேட்டு ஏறினாங்களே, அந்த பஸ்ஸுக்குள்ளேயே இந்த பையனை அடிச்சு வெளியே தூக்கி போட்டுட்டு அந்த பஸ்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை அந்த பஸ் நிறுத்தாம டெல்லியை சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டு இருக்கையிலே மாறி மாறி கற்பழிச்சு கடைசியில் அந்த பெண்ணை கொலையும் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அந்த வழக்கில் அஞ்சு பேருக்கு விசாரணை நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்தது.
ம்.
ஆனால் ஏழரை வருஷங்கள் அவங்க அப்பீல் பண்ணி ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, அப்புறம் வந்து ஜனாதிபதிக்கு அப்பீல், திருப்பி எகைன் வந்து கோர்ட்டு அப்படின்னு சொல்லி ஏழரை வருஷம் கழிச்சு தான் அவங்கள தூக்கில் போட முடியுது.
ம்.
அதுலேயும் ஒருத்தன் வந்து ஜுனைல் ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் பிரகாரம் அவன் மூன்று வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே ஓடிட்டான்.
ம்.
ஆக சட்டத்தில் உள்ள இந்த ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகள் வெளியே தப்பிச்சு வந்துடுறாங்க. அதனால எங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடுது.
ம்.
அதெல்லாம் நிச்சயமா ஒழிக்கப்படணும். அவங்களுக்கு விரைவில் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதுக்கு வந்து காவல்துறையும் அரசும் நீதிமன்றங்களும் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
வணக்கம் மக்களே. நாங்கள் இதுக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் லான்னு சொல்லிட்டு ஒரு சட்ட ரீதியான அஹ், அறிவுபூர்வமான உண்மையான ஒரு சட்டத்துக்கு புறம்பாக இல்லாமல் எப்படியெல்லாம் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு அஹ், ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தோம். அது சட்ட ரீதியான பிரச்சனை வந்ததுனால இப்போ வந்து நாங்கள் வந்து லீகல் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கணும். நாங்களும் அஹ், சிறப்பான முறையில் ஆலோசனை பண்ணி அதை அறிவு சார்ந்த விஷயங்களை சட்ட ரீதியான அந்த யூடியூப் சேனலை போடுவோம். நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து எங்களோட கருத்துக்களை சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.